மருத்துவமனைக்கு எடுத்து சென்றவுடன் மருத்துவர் பரிசோதித்து அவர் இறந்துவிட்டதாக கூறுகிறார்கள். இதில் எந்தவிதமான கூட்ட நெரிசலுக்கும் வழி இல்லை. அவர் மனைவியே கைப்பட என் கணவருக்கு ஏற்கனவே மூச்சு சுவாச பிரச்சனை இருக்கின்றது, அவ்வப்போது அதற்கு மருத்துவ சிகிச்சையை மேற்கொண்டு வருகின்றோம். இது சம்பந்தமாக எந்த விதமான தொந்தரவும் கூட்ட நெரிசலோ இந்த இறப்புக்கு காரணமில்லை என்று அவரே கைப்பட எழுதி கொடுத்துவிட்டு காவல் நிலையத்தில் எதுவும் மேற்கொண்டு அதற்கு போஸ்ட்மார்ட்டம் வேண்டாம் என்று அவர் உடலை பெற்று செல்லுகிறார்கள்.
அறநிலையத்துறை அமைச்சர் என்ன தெரியுமா சொல்றாரு? அவர் ஏற்கனவே உடம்பு சரியில்லாம வந்தாரு, அதனாலதான் அப்படி இறந்துட்டாருன்னு டக்குன்னு சொல்லிட்டாரு. அதை எப்படி சொல்லலாம்? அவர் நல்லா இருந்தாரு, நாங்க வீடியோ வச்சிருக்கோம், எல்லாத்துக்குமே ஆதாரம் இருக்கு, எல்லாத்துக்குமே ஆதாரம் நாங்க வச்சிருக்கோம். போட்டோ எடுத்து பையனுக்கு மொட்டை எடுத்து காது குத்திட்டு வந்து அவர் எப்படி சாவாரு? அப்ப போதிய வசதி இல்லாதனாலதானே செத்து இருக்காரு. ஈஸியா சொல்லிட்டாங்க, ஈஸியா சொல்லிட்டாங்க. நாங்க என்ன போ எங்க போவோம்? இப்போ உயிரை கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்கோம். நாங்க எப்படி அடுத்த எங்களுக்கு தெரியும்? உயிர் போயிருச்சு. பத்து நிமிஷம், அரை மணி நேரம் எங்க கிட்ட பத்து நிமிஷம். என் தம்பி கிட்ட என்ன தெரியுமா சொல்லிருக்காங்க? அவன் சொன்ன சொன்ன அப்படியே போலீஸ்காரர் சொல்ல சொல்ல எழுதலாம், எங்களுக்கு பாடி வேணும்.
நம்ம கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் மூணு டெத்து நடந்ததாவது வந்து தவறாத செய்தி வந்து வந்திருந்தது. இந்த மூணு டெத்துமே வந்து நம்மளுடைய கள்ளக்குறிச்சி மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலில் நடந்த இறக்கம் கிடையவே கிடையாது. தவறான ஆல்கஹால் டெத் மாதிரி நம்ம இல்லைன்னு வந்து தெரிய வருது.
சாராயம் குடிச்சதுனால வயிறு வலிக்குது, குடல் பெரட்டுது, தலையை போய் தலையை பெரட்டுது, என்ன சொல்றேன்னு தெரியல, கண்ணு கேட்கல காது கேட்கலன்னு சொன்னிச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹாஸ்பிட்டல் உடனே செத்துட்டேன்னு சொன்னாங்க. சாராயம் குடிச்சதால.
குழந்தையின் எடையும் சரிபாதி அளவில் எடை. அது மட்டுமல்லாது இருதயத்தில் ஓட்டை, மூளையிலிருந்து இரத்த கசிவு போன்ற பல்வேறு உபாதைகளுடன் அந்த குழந்தை ஒன்றரை வருடம் தேவக்கோட்டையிலிருந்து பிறகு ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு வந்து பலமுறை ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருக்கிறது.
அம்மா உங்க குழந்தைக்கு வந்து காம்ப்ளிகேட் நிறைய இருக்கு அப்படின்னு நான் கேட்டேன். ஒன்றரை வருஷமா இல்லாத காம்ப்ளிகேட்டட் சார் இப்ப திடீர்னு வந்துருச்சு. இன்னைக்கு பச்சை பொய் சொல்றாங்க. நான் பொய் சொன்னேன்னா அடுத்த செகண்ட் ரிமூவ் பண்ணிட்டாங்களாம். அப்புறம் எப்படி கை அழுகுனுச்சு? அப்புறம் எப்படி கை அழுகுனுச்சு அவனுக்கு? அழுகுற அளவுக்கு நீங்க என்ன மருந்து கொடுத்தீங்க?